திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோரும் மானை முகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதங்கை வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்புகள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அதுலயும் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த தமிழ் மாதம் அதற்கு மேலும் சிறப்புகள் அதிகம்னு சொல்லலாம். சித்திரை மாதம், அடுத்தது பாத்தீங்கன்னா வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, இப்படி பனிரெண்டு மாதங்கள். இந்த பனிரெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட அந்த அற்புதமான சிறப்புகள்ல ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு பலன். எப்படி நம்ம வந்து தினப்பலன் சொல்றோமோ அதே போன்று மாத பலன்கள். எப்படி நம்ம வந்து மாத பலன்கள் சொல்றோமோ அப்ப கிரகங்கள் பெயர்ச்சி அது பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன். ஏன்னா இதெல்லாம் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடியது. சூரியனை வைத்து இந்த மாத பலன்கள் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்திரனை வைத்து தின பலன்கள் சொல்லப்படுகிறது. குருவை வைத்து வருஷ பலன்கள் நம்ம சொல்லப்படுகிறது. அதே போன்று பாத்தீங்கன்னா சனி பகவானை வைத்து வருடாந்திர பலன்களை நம்ம சொல்றோம். ராகு கேது வச்சு எப்ப நன்னா இருக்கு, எப்ப நன்னா இல்லை, இது உங்களுக்கு உகந்த காலமா இல்லையா, இப்ப கஷ்டப்படணுமா எப்படி இருக்கு, இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம நிறைய பாக்குறோம். சோ ஆக இந்த பெயர்ச்சி பலன்களும் அதே போன்று மாத பலன்களும் இப்படிதான் வச்சு பாக்குறாங்க. சரி, இந்த மாசம் இது வந்து புரட்டாசி மாசம். இந்த புரட்டாசி மாதம்ங்கிறது கால புருஷ தத்துவத்துக்கு ஆறாவது மாசம்னு சொல்லுவாங்க. ஆறாவது மாதம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவாவே ருண ரோக சத்ருபாவம்னு சொல்றது உண்டு. எப்பவுமே வெளிப்படையா சொல்றது ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல. நீங்க பாத்தீங்கன்னா சில பேருக்கு உடல் உபாதைகள் வரும், காய்ச்சல் பிரச்சனைகள் வரும், வேலை வாய்ப்பு சம்பந்தமான தடுமாற்றங்கள்லாம் இந்த மாசத்துல நிறைய இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். அதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல குழப்பம், நான் லைஃப்ல ஜெயிப்பனா இல்லையா, இங்க இருந்து இங்க மாறலாமா, அங்கிருந்து அங்க மாறலாமா. உதாரணமா ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன். கரெக்டா நீங்க இந்த தீபாவளி மாசத்துல தான் போனஸ் கிடைக்கலன்னா இடம் மாறிடுவாங்க. அதே மாதிரி போனஸ் வாங்கினதுக்கு அப்புறம் இடம் மாறிடுவாங்க. இந்த மாற்றங்கள் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா இப்ப ஏற்படுது. ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது வேலை வாய்ப்பை குறிக்கக்கூடியது. உடல் உபாதைகள் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த உடல் உபாதைகள் இந்த காலகட்டத்துல இது கிளைமேட்டிக்கல் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மாதத்துக்கு உண்டான குணாதிசயங்கள் பாத்தீங்கன்னா இந்த உடல் உபாதைகளை குறிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஆக இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னு சொன்னா காலபுருஷ தத்துவத்துல இதுல இன்னொரு சூக்ஷ்ம ரகசியம் ஜோதிட ரீதியா இருக்கும்போது என்னன்னா, சுய வெற்றின்னு சொல்லுவாங்க, செல்ஃப் சக்சஸ். இந்த செல்ஃப் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். அது எப்படியெல்லாம் கொடுக்குது, எந்தெந்த ராசிக்கெல்லாம் கொடுக்குது, எந்தெந்த ராசிக்கெல்லாம் பலம் பலவீனம் அப்படிங்கிறத நம்ம பலாபலன்களை பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி புரட்டாசி மாதத்துல இருக்கக்கூடிய விசேஷ நாட்களை பத்தியும் பார்க்க போறோம். இந்த புரட்டாசி மாதம் எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை நாள் ஆரம்பிக்குது. புரட்டாசி மாசம் ஒன்னாம் தேதி. எப்ப முடிவுன்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரி, இந்த நாட்கள்ல இருக்கக்கூடிய விசேஷங்களை பத்தி பார்க்க போறோம். மகாலயபக்ஷ அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது வரக்கூடிய இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. இது புரட்டாசி மாதத்துல ஐந்தாம் தேதி வருது. அடுத்தது பாத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஏகாதசி பதினேழாம் தேதி புதன்கிழமை ஏகாதசி வருது. இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா சஷ்டி வந்து வருது. அதே போன்று இருபதாம் தேதி சனிக்கிழமை பாத்தீங்கன்னா மாத சிவராத்திரி வந்து வருது. பத்தொன்பதாம் தேதி பிரதோஷம், அதுவும் வெள்ளிக்கிழமை நாள் பிரதோஷம். சதுர்த்தி பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை நாள் சதுர்த்தி வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதே போன்று பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இரண்டாம் தேதி திருவோணம், அதாவது மாத திருவோணம் கிருத்திகை பத்தாம் தேதியும், ஆறாம் தேதி பௌர்ணமியும், அதே போன்று மூணாம் தேதி ஏகாதசியும், பனிரெண்டாம் தேதி சஷ்டியும், பத்தாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி, பிரதோஷம் நாலாம் தேதி சனிக்கிழமையும் இந்த மாசத்துல நிகழுது. இது புரட்டாசி மாதம் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்பவுமே எல்லாரும் நெகட்டிவா சொல்லிட்டு இருக்காங்க, சார் ஏதாவது ஒரு பாசிட்டிவா நடக்குமா, ஏதாவது உயிர் மட்டும்தான் மிச்சம்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல போடுவாங்க பாத்தீங்களா. நிச்சயமா விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்ல மாற்றம், பேர், புகழ், அந்தஸ்து, தொழில்ல நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சில நபர்களை இறைவன் உங்களை சந்த வைக்க வைக்கிறார், சந்திக்க வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அதை பக்குவமாக பயன்படுத்திட்டீங்கன்னா மிகப்பெரிய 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 மாற்றங்கள் உங்களுக்கு நிகழக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதா இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். யதார்த்தமா பேசுங்க, யதார்த்தமா பழகுங்க. அது உங்களை மேலும் அடுத்த நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதா இருக்கும். ஒரு சில நபர்கள் உங்களுக்கு தப்பான கைடன்ஸ் பண்ணுவாங்க, அதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாத. உங்க மனசுல எது ரைட் அப்படின்னு தோணுதோ அதை நோக்கி உங்களுடைய பாதைகளை எடுத்து செல்லுங்கள். அற்புதமான பலன்கள் கூடி வரும். சகோதர சகோதரிகளுக்கு உங்களால முடிஞ்ச ஹெல்ப் எடுத்து பண்ணுவீங்க. அதே மாதிரி புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதா இருக்கும். உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கலாம். ஆனா அதை டெக்னிக்கலா யோசிச்சு டெக்னிக்கலா செயல்பட்டு ஸ்மார்ட்டா செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதா இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல ஆரோக்கியத்துல அக்கறை என்பது தேவை. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உண்டான உதவிகள் நீங்கள் செய்வீர்கள். இந்த மாதத்தில் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் மலை கோயில் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. புரட்டாசி மாதம் பாத்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க வீடு பால் காய்ச்சக்கூடாது, புரட்டாசி மாதம் அவ்வளவு விசேஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது அதாவது பித்ருக்களுக்கு உண்டான மாதமாகவும், இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தெய்வத்துக்கு உண்டான மாதமாகவும் இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை, நான் புரட்டாசி நான்வெஜ்ஜே எடுக்க மாட்டேங்க, புரட்டாசி மாசம் பாத்தீங்கன்னா ரொம்ப நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன், புரட்டாசி சனிக்கிழமைனா விரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்றவங்களை பார்த்திருப்பீங்க. யாராவது குழந்தைகள் சாப்பிட்டா கூட அதெல்லாம் முடியாது, புரட்டாசி மாசம் விரதம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்திருக்கீங்களா? ஏன்னா இது பித்ருக்களுக்கும் தெய்வத்திற்கும் உண்டான அற்புதமான மாதம். பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத பலன்களை நம்ம பார்த்தோம். இந்த புரட்டாசி மாதம்னு சொன்னாலே புரட்டாசி அமாவாசை சார், அது ரொம்ப விசேஷம். எஸ், அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம், சனிக்கிழமை. புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை நோக்கி வணங்கி வேண்டி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும். புரட்டாசி மாதம் விரதம் இருந்துட்டு இருக்கிறவங்க புரட்டாசி மாதம் பெருமாள் என்ன எல்லாத்தையும் பார்த்துப்பார் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. மீண்டும் சந்திப்போம். உங்கள் ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷ சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரம்.